பனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தினை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். என் தாய் தமிழை வணங்கி பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமை பெருமக்களையும் பள்ளிக்கு வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர்களையும் என்னுடன் பயிலும் சக மாணவ மாணவியருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனதுரையை தொடங்குகிறேன். பறவைகள், மிருகங்கள் மற்றும் இதர பிராணிகள் கூட மழைக்காலம் வருவதற்கு முன்பே தங்களுக்கு தேவையான உணவுகளை சேகரித்துக் கொள்கின்றன. இவ்வாறு சிற்றறிவு படைத்த உயிரினங்களே சேகரிக்கும் பழக்கத்தை கொண்டிருக்கும் போது பகுத்தறிவு படைத்த நாம் சேமிப்பின் முக்கியத்துவம் அறிந்து வாழ வேண்டும். இன்று இளமையாக இருக்கின்றோம், சம்பாதிக்கின்றோம், மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம். ஆனால் முதுமையில் அவ்வாறு இருக்க முடியாது. அதனால் தான் காற்றுள்ள போதே தூற்றுக்கொள் என்கின்றனர். நமது பெரியோர்கள் சொல்வர், சிறுதுளி பெருவெள்ளம் என்று. சேமிப்பு இல்லாத வாழ்க்கை கூரை இல்லாத வீட்டிற்கு சமம். அத்தியாவசிய தேவைகளை தாண்டி பணம் சேர்த்து வைப்பது எதிர்கால தேவைகளுக்கு பக்கபலமாக இருக்கும். மக்களுக்கு சேமிப்பு மற்றும் சிக்கனத்தின் அவசியத்தை எடுத்து கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முப்பதாம் நாள் உலக சேமிப்பு தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொருவரும் தங்கள் வருமானத்தை பெற்றவுடன் செய்யும் முதல் செலவு சேமிப்பாக இருக்க வேண்டும் என பொருளாதார நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். குறைந்தது பத்து சதவீதமாவது தங்கள் வருமானத்தில் சேகரிக்க வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சேமிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்து கூற வேண்டும். உண்டியலில் பணம் சேர்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி தங்களுக்கு கிடைக்கும் சிறு சிறு தொகையை அதில் சேர்த்து வைப்பதை ஊக்கப்படுத்த வேண்டும். சேமிப்பு நாட்டின் பொருளாதார சமநிலையின் அடிப்படை கூறுகளாகும். உங்களுக்கு ஒரு பழைய படத்தை நினைவு கூறுகிறேன். பாமா விஜயம். அதில் ஒரு பாடல், வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா துந்தனா. இது படமல்ல, நமக்கு ஒரு பாடம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சேமிப்பில் ஆயிரம் நன்மைகள் இருந்தாலும் கூட சில தீமைகளும் உண்டு. மகளிர் குழுவில் சேமிப்பு வைத்திருந்தால் கடன் பெறலாம் என்ற நோக்கத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கடன்களை வாங்கி அவதிப்படுவதை நாம் பார்க்கின்றோம். நமது முன்னோர்கள் கைப்பட சேமித்து வைத்தனர். ஆனால் இப்பொழுது வங்கிகளில் சேகரிக்கிறார்கள். அதற்கு அபராத கட்டணங்களும் செலுத்தப்படுகின்றது. எனவே பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.